படத்தோடைய captain of the ship for Revolver Rita, director JK. Chandru அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். கீர்த்தி மேம், சென்றாயன் சார், கதிரவன், சீதா, சஞ்சீவ், அகஸ்டின், ஜெய்சங்கர், எல்லாருக்குமே வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி. யா, ஓகே. ஃபஸ்ட் நான் அப்படியே ஒவ்வொருத்தரா நான் சில பேருக்கு thanks சொல்லணும். ஸோ அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு என்னோட ப்ரொடியூசர்ஸ் சுதன் சார், ஜெகதீஷ் சார், அவங்க ரெண்டு பேரும் ஏன்னா அந்த கதையை நம்பி பட்ஜெட்டாக ஒரு ஹீரோயின் சென்ட்ரிக் ஃப்ரேமில் வந்து ஒரு பெரிய பட்ஜெட்டில் இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேருக்கும் என்னோட நன்றி. அதுக்கப்புறம் கீர்த்தி மேம். கீர்த்தி மேம் வந்து ஃபஸ்ட்டு இந்த கதை கேட்கும்போது நான் வந்து அவங்களுக்கு வந்து இந்த கதையை நரேட் பண்ணேன். நரேட் பண்ணும்போதே நிறைய இடங்கள் அவங்க வந்து சிரிச்சிட்டே இருந்தாங்க. சிரிச்சிட்டே இருந்து கதையெல்லாம் முடிஞ்சது, நரேஷன் முடித்தேன். நரேஷன் முடிச்சதுக்கப்புறம் அவங்க வந்து லைக் இதில் நிறைய கேரக்டர்ஸ் இருக்கும். இப்போது ஒரு கேரக்டரைசேஷனாக நிறைய கேரக்டர்ஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்கும் சில சில போர்ஷன்ஸ் வந்து இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். இப்போ ராதிகா மேம் இருக்காங்கன்னா ராதிகா மேமோட கேரக்டருக்கும் ஒரு கீர்த்தி மேமோட கேரக்டர் அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும். ஸோ அவங்க கதையாக பார்த்தாங்க. நம்ம வந்து இந்த கதை வந்து ஸ்கிரிப்டாக வந்து நல்லா இருக்கு அப்படிங்கிற ஒரு மூடில் அவங்க வந்து கதை கேட்டுட்டு சொன்னது வந்து லைக் இதில் நிறைய கேரக்டர்ஸ் இருக்கு, ஆனால் கதையாக வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால தான் இந்த ப்ராஜெக்டே நடந்தது. ஸோ கீர்த்தி மேம், முதல்ல உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஸோ உங்களால தான் இந்த ப்ராஜெக்டே நடந்தது. ஏன்னா இந்த கதையை கேட்டுட்டு நான் சில ப்ரொடக்ஷன் மூவ் பண்ணிட்டு இருந்தேன். பட் அவங்களே வந்து இனிஷியேட் எடுத்து இல்லை இல்லை நான் ப்ரொடக்ஷன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூலமாக தான் இந்த ப்ராஜெக்ட் நடந்தது. ஸோ கீர்த்தி மேம், உங்களுக்கு திரும்பவும் நான் ஒரு thanks சொல்லிக்கிறேன். நிறைய கண்டென்ட் சொல்லணும்ல, ஓகே. அதுக்கப்புறம் என்னோட டெக்னீஷியன்ஸ், டிஓபி தினேஷ் கிருஷ்ணன், நீங்கள் ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். ஸோ படத்தோட கலர் டோன் விஷுவலாக அவர் ஒரு மேஜிக் பண்ணியிருக்காரு. ஸோ தினேஷ் கிருஷ்ணன் சார், உங்களுக்கு முதல்ல thanks. அப்புறம் ஷான் ரோல்டன். ஷான் ரோல்டன் வந்து எனக்கு ஆக்சுவலி யாருமே இங்கே வர முடியல, எல்லாருமே ஒரு ஒரு கமிட்மெண்ட். ஸோ அதனால் என்னடா க்ரூ மெம்பர்ஸ் யாரும் இல்லை அப்படின்னு யோசிக்காதீங்க. ஸோ எல்லாருமே ஒரு ஹெக்டிக்கான ஒரு ஷெட்யூலில் மாட்டிட்டாங்க, அதனால் வர முடியல. ஸோ ஷான் ரோல்டன் வந்து இந்த படத்துக்கு வந்து அவர் தான் மியூசிக் டைரக்டர். ஸோ அவருக்கும் அவரோட பெஸ்ட் அவுட்புட்டாக, அவர் வந்து டார்க் ஹியூமர் பேட்டர்னில் இது வரைக்கும் படங்கள் பண்ணலை. ஸோ அவருக்கு ஒரு டிஃப்ரெண்ட் ஜானராக இருந்துச்சு. அவரோட பெஸ்ட்டாக ஒரு அவுட்புட் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் ஆர்ட் டைரக்டர் MKT, அவருக்கும் என்னோட நன்றிகள். ஸோ படத்தோட விஷுவல்ஸ் பார்த்தீங்கன்னாவே தெரியும், செட் பேக்ரவுண்ட் எல்லாமே வந்து சூப்பராக பண்ணியிருக்காரு. ஒரு Dhilip Subbarayan master, stunt master Dhilip Subbarayan master. So அவர் வந்து எனக்கு ரொம்ப நாள் ஃப்ரெண்டு. ஸோ அவர் வந்து இந்த படத்துக்காக எனக்காக நிறைய விஷயங்கள் வந்து இது பண்ணி கொடுத்துருக்காரு. திலீப் மாஸ்டர், உங்களுக்கும் என்னோட நன்றிகள்.
Praveen KL sir, editor Praveen KL sir. Praveen சாரும் வந்து லைக் ஒரு பெரிய எடிட்டர். எங்களோட பட்ஜெட் இதெல்லாம் அந்த இதுக்குள்ளேயும் எனக்காக இந்த ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்தாரு. பிரவீன் சார், உங்களுக்கும் ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் குரூப், ஓகே. ஸோ அதில் ஃபஸ்ட்டு கீர்த்தி மேம் பற்றி சொல்லிடுறேன். கீர்த்தி மேம் எல்லாருமே சொன்னாங்க, லைக் அவங்க வந்து கம்ஃபர்டபுளாக ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணுற அவங்க எல்லாருமே பேசினாங்க. ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு அவங்களோட பெரிய இதுவாக இருந்தது என்னென்னா வந்து நம்ம இப்போ வந்து ஒரு சீன் சொல்கிறோம், அந்த சீனை வந்து நம்ம ஸ்பாட்டில் போய் எடுக்கும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வரணும். லைக் ஆர்டிஸ்ட் கிட்டேருந்து நம்ம வந்து எதிர்பார்க்கறது அவங்க பண்ணணும். இல்லை அவங்க சில இம்ப்ரூவைஸ் சொல்லுவாங்க, நம்ம அது நம்ம அடாப்ட் பண்ணுவோம். பட் நமக்கு நம்ம என்ன நினைச்சோமோ அது வரணும் அப்படிங்கிறத வந்து எனக்கு இந்த படத்தில் கீர்த்தி மேம் இருந்ததுனால எந்த இஷ்யூமே இல்லை. ஸோ நம்ம நினச்சதை விட பெட்டராக தான் இருந்துச்சு. ஸோ வந்து ஒரு டைரக்டர் ஃப்ரெண்ட்லி ஆர்டிஸ்ட் அப்படின்னா வந்து நான் வந்து உங்களை வந்து ஃபஸ்ட்டு உங்களை தான் சொல்லுவேன். So thank you Keerthi ma'am. அதுக்கப்புறம் ராதிகா மேம். ராதிகா மேம் வந்து இந்த படத்தில் ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. அந்த ரோல் வந்து நான் ஃபஸ்ட் இனிஷியலாக ஒரு அம்மா கேரக்டர் அப்படி தான் வச்சுருந்தேன். ஒரு இன்னோசன்ட் அம்மா கேரக்டர், அவங்க அங்கங்கே சில அட்ராசிட்டி பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வச்சுருந்தேன். அப்புறம் ஒரு நாள் அவங்க கதையெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஒரு நாள் அவங்கள மீட் பண்ணும்போது அவங்க கேரக்டராக நல்லா இருக்குது, பட் நீங்கள் ஏதாவது ஒரு இன்ட்ரெஸ்டிங் எலிமெண்ட் இருந்தால் என்னோட கேரக்டருக்கு நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் நான் ஒரு ஐடியா யோசிச்சுட்டு போயிட்டு அவங்க கிட்ட சொன்னேன். ஸோ சொல்லும்போது அவங்களுக்கு அந்த ஐடியா பிடிச்சிருந்தது. அவங்களோட லுக் இந்த மாதிரி இருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதில் வந்து அவங்க வந்து ஒரு பக்தி பலமாக வருவாங்க, லைக் எப்போ பார்த்தாலும் சாமிக்கு மாலை போட்டு, ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஸோ அவங்க கிட்ட அந்த கேரக்டரைசேஷனாக சொல்லும்போது அவங்களுக்கு ஓகே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த கேரக்டர் இது பண்ணாங்க. ராதிகா மேம் ஆக்சுவலி சூப்பராக பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். ஸோ ஹியூமராக அவங்களோட பார்ட், கீர்த்தி மேமோட பார்ட் வந்து பயங்கரமாக ஒர்க் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் Sunil sir, Telugu actor Sunil sir, அவர் வந்து இதில் வில்லன் ரோல் பண்ணியிருக்காரு. சுனில் சார், அஜய் கோஷ் சார், அவரும் தெலுங்குலேருந்து அஜய் கோஷ் சார் பண்ணியிருக்காரு. அவர் ரெட்டிங்கில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, அவரும் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அப்புறம் Suresh Chakravarthy sir, super Subrayan master, John Vijay sir, Kathirannan, Sendrayan, plate Shankar, Augustine, இப்படி நிறையா எல்லாருமே அவங்களோட ரோலில் வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதில் நிறையா கேரக்டர்ஸ் இருக்குது. எல்லா கேரக்டருக்கும் ஒரு கேரக்டரைசேஷன் இருக்குது. ஸோ கதையில் அந்த கேரக்டர்ஸ்க்கான ஒரு சரியான ரவுண்ட் ஆஃப் இருக்குது. ஸோ இது ப்ராப்பரான ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர். நவம்பர் 28 ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி இந்த படத்தை பார்க்கலாம். ஸோ உங்களோட சப்போர்ட் எல்லாமே எங்களுக்கு வேணும். Thank you. கண்டிப்பாக இந்த படத்தை வந்து தியேட்டரில் பாருங்கள். Thank you. ஏன்னா இதுக்கு மேலே எனக்கு பேச வரல. Thank you, thank you, thank you.
சந்துரு சார், ரொம்ப நன்றி. படம் டிசர்வ் பண்ற லவ்வையும் சப்போர்ட்டையும் நாங்க எல்லாருமே கண்டிப்பா கொடுப்போம். ஆல் the very best. வாழ்த்து மக்களே. ஏன்னா நான் கூப்பிட போறவங்க ஒரு எஸ் சார்.
நான் தான் ஃபர்ஸ்ட் டைம் பேசுறதுனால நான் சில பேர் விட்டுட்டேன். சங்கர் சார், எங்களோட அப்புறம் குணா, வினோத், ஜனனி, சாரி, அண்ட் வள்ளி, வேற யாராவது விட்டேனா? கைலாஷ். ஸோ கொஞ்சம் நர்வஸாக இருக்குது. ஸோ இவங்களுக்கு நான் வந்து ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் இது கொஞ்சம் ப்ராஜெக்டாக ஒரு பெரிய டைம் எடுத்துச்சு. ஸோ இவ்வளோ நாள் என் கூட ட்ராவல் பண்ணி எனக்காக இவ்வளோ நாள் வந்து எஃபர்ட் போட்டு அவங்க எனக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட எல்லாரோட உழைப்பு அதுதான் வந்து ரிவால்வர் ரீட்டா. ஸோ உங்கள் எல்லாருக்கும் என்னோட special thanks. Shankar sir and என்னோட டீம், thank you, thank you. அந்த இதில் மறந்துட்டேன். Thank you.